இந்த மாதத்துல குறிப்பா அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு சென்று குரு பகவான் உச்சம் பெற போகிறார். ஒரு வருஷம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவான் ஒரு வருடம் கழித்து போக வேண்டிய காலத்திற்கு முன்பாகவே அடுத்த ராசிக்கு இடம்பெறுறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை மிதுனத்துல வக்ரத்திலேயே இருப்பார்.
ம் ம்
இந்த சனி பகவான் வந்து ஒரு பிரேக் பிடிச்சு வச்சிருக்கிறார் பாருங்க மேசராசிக்காரர்களுக்கு. அதாவது படித்த மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய அரியர் இருக்கு, அதை கிளியர் பண்ண முடியல.
ம்
ஒரு வீடு விஷயம் பாதியில நின்றுகிட்டு இருக்கு, ஒரு லேண்டு விஷயம் பாதியில நின்றுட்டு இருக்கு, ஆரோக்கியத்துல எனக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா, ஒரு நோய்க்கு நான் நிவர்த்தி பார்ப்பேனா சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லுவாங்க, உங்களுக்கு Whatsappல பிளாக் பண்ணவங்க கூட அன்பிளாக்கா பண்ணிட்டு திரும்ப உள்ள வந்து ஹாய்னு மெசேஜ் அனுப்புவாங்களாம். குரு ஒன்றை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். வருகிற அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி குரு பகவான் பெயர்ச்சியாகவிருக்கிறார். மிதுன ராசியிலிருந்து கடகத்துக்கு செல்லவிருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சி நமக்கு என்னென்ன நல்ல பலன்களை கொடுக்க போறார், குறிப்பாக மேஷ ராசி நேயர்கள் உங்க எல்லாருக்கும் இந்த பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, நீங்க எதிர்பார்த்த என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த பெயர்ச்சி நமக்கு கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் இவருடைய கணிப்புல இந்த குரு பெயர்ச்சி மேஷராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
சார், இந்த குரு பெயர்ச்சி பத்தி சொல்லுங்க. இப்போ அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி குரு பகவான் பெயர்ச்சியாகவிருக்கிறார். இந்த மேஷராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
அதாவது மே மாதத்துல தான் குரு பகவான் வந்து உங்களுக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போனார்னு நம்ம பயிற்சி பலன்கள் வீடியோ போட்டோம். இந்த வருடத்தினுடைய சிறப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூன்று முறை அந்த குரு பகவானுடைய நகர்வு என்பது பெயர்ச்சி என்பது இருக்கு. அதை நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் சொல்லும் போதே சொன்னோம். இந்த மாதத்துல குறிப்பா அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு சென்று குரு பகவான் உச்சம் பெற போகிறார். ஆனா அதற்குள்ள என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த உச்சம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பதினொன்னாம் தேதி அந்த உச்சத்திலேயே வக்ரம் என்ற நிலையை பெறுகிறார். அந்த வக்ரத்திலேயே சஞ்சரித்து டிசம்பர் மாதம் நாலாம் தேதி மீண்டும் வக்ரகதியிலேயே மிதுனத்திற்கு பின்னோக்கி வருகிறார். அப்ப இதை வந்து என்ன சொல்றாங்க, அதிசார வக்ர பெயர்ச்சி. அதிசாரம்னா ஒரு வருஷம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவான் ஒரு வருடம் கழித்து போக வேண்டிய காலத்திற்கு முன்பாகவே அடுத்த ராசிக்கு இடம்பெறுறது.
ஓ
அங்கே போயிட்டு அங்கேயே உட்காராம திரும்ப தன்னுடைய வக்ரத்துல ரிவர்ஸ்ல பின்ன வந்து மிதுனத்துல சஞ்சரிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை மிதுனத்துல வக்ரத்திலேயே இருப்பார்.
ம்
மீண்டும் இரண்டு மாதங்கள் கழித்து கடகத்திற்கு வந்து உச்சம் பெறுவார்.
ஓ
அப்ப இந்த குரு பகவான் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போய் அங்கே உச்சம் பெற்று அதுக்கப்புறம் வக்ரம் பெற்று பின் மிதுனத்துக்கு வர்றது அப்படின்றது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய நல்ல யோக சாதக பலன்களை சுபர் தானே, குருனாலே நல்ல கிரகம், நல்ல விஷயங்களை கொடுப்பார்.
ஆமா, கண்டிப்பா.
அதே நேரத்துல ஒரு சுப கிரகம் என்பது வக்ரத்துல சஞ்சரிக்கும் போது சில ராசிகளுக்கு குருவை யோகாதிபதிகளாக கொண்ட ராசிகளுக்கு பிரச்சனையாகவும் அந்த நேரத்துல எடுக்கிற முடிவுகள் வந்து பாதிப்பாகவும் போயிடலாம். அப்படி மேசராசிக்காரர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே சனி பகவானுடைய பெயர்ச்சி இவர்களுக்கு விரயத்துல உட்கார்ந்துருக்கு. அது கூட வக்ரத்துல இருக்கிறதுனால ஏதோ ஆஃபீஸர், ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸரை லீவ் ஓட்டு போன மாதிரி திரும்ப அவர் வந்து சார்ஜ் எடுக்கிறதுக்கு டைம் இருக்கு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுருக்கு. ஆனா அந்த சனி பகவான் வக்ரத்துல இருந்தாலும் கூட அதோடைய பாதிப்புங்கிறது ஒரு மாதிரி குழப்பமா இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, சனி பகவான் அங்கே இருக்கல, ராகு பகவான் வந்து கும்பத்துல இருக்கிறார், அதை குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இந்த ராகு பகவான் கொடுக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் குரு உட்கார்ந்து மிதுனத்துல உட்கார்ந்து தீர்த்துக்கிட்டு இருக்கிறார். மேஷ ராசிக்கு ஒன்பது கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதி விரயாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு இல்லை என்று சொன்னாலும் அவருடைய பார்வை பலனால் ராகுவை பார்ப்பதனால மேஷராசிக்காரர்களுக்கு அப்பாடா பிரச்சனை வந்தாலும் தலைவர் இருக்கிறாரியா, பார்த்துக்கிறாரியா, எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் இதற்கு தீர்வு குருவிட்ட இருக்கியா, எனக்குடைய குலதெய்வம் என்னை காப்பாற்றும். இந்த நொடிக்கு நொடி மேஷராசிக்காரர்கள் முருகனும் குலதெய்வமும் என்னை காப்பாற்றும், முருகனும் குலதெய்வமும் என்னை காப்பாற்றும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே இவர்கள் ராசிக்கு பன்னெண்டுல சனீஸ்வரன் இருந்தாலும் பதினொன்னுல ராகு இருந்தாலும் அஞ்சாம் இடத்துல கேது பகவான் உட்கார்ந்து தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் இந்த குரு பார்வை அந்த ராகுவை பார்த்து நம்மாள் அப்படின்னு ஆஃப் பண்ணிக்கிட்டு இருந்தது. இப்ப குரு வந்து கடகத்துக்கு போக போறார். அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி போறார். போயிட்டு சும்மா இருப்பாரா? அது அவருடைய உச்ச வீடு, அங்கே போய் உச்சம் பெறார். அப்ப என்ன சொல்லுவாங்க, கடகத்துல போய் எங்க யோகாதிபதி உச்சம் பெறது சிறப்பு தானே அப்படின்னு மேசராசிக்காரர்கள் சொல்லுவாங்க. ஐயா, மேசராசிக்கு ஒன்பது கூடைய பாக்யாதிபதி திரிகோணாதிபதி கேந்திரத்தில் இருப்பது சிறப்பு இல்லைன்னு புலிப்பாணி ஐயா சொல்றார். நல்லப்பா நாளதனில் குருவும் மேற நலிவுண்டு, மண்ணாலும் பொன்னாலும் பெண்ணாலும் வேதை மெத்த அப்படின்னு சொல்றார். நாலுல போய் குரு உச்சம் பெறார். ஒரு கோணாதிபதி ஒரு கேந்திரத்துக்கு போறது சிறப்பு இல்லையே, அது இயற்கை சுவர் என்று சொல்லக்கூடிய குரு கேந்திரத்துல சிறப்புகளை கொடுக்க மாட்டாரே அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. ஆனாலும் அங்கே ஒரு நல்லது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குரு பெயர்ச்சி ஒரு இருபத்தி ரெண்டு நாள் மட்டும்தான் உச்ச நிலையிலே இருக்கும்.
ஓ.
திரும்ப நவம்பர் மாசம் கரெக்டா பதினொன்னாம் தேதி அந்த குரு வக்கரமாயிடுறார்.
ஓ.
அப்ப ஒன்பது குடைய பாகிய ஸ்தானாதிபதி பன்னெண்டு குடைய விரய ஸ்தானாதிபதி நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல கேந்திரம் பெற்று உச்சம் பெற்று வக்ரம் என்ற நிலையை பெற்றாலும் கூட அந்த சனீஸ்வர பகவானை ஒன்பதாவது பார்வையா குரு பார்ப்பார். நம்ம தான் அடிக்கடி சொல்றோமே, குரு பகவான் வந்து அஞ்சு ஒன்பது பார்வையை பார்த்தா இந்த சனி பகவான் வந்து ஒரு பிரேக் பிடிச்சி வச்சிருக்கிறாரு பாருங்க மேசராசிக்காரர்களுக்கு.
ம்.
அதாவது படித்த மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய அரியர் இருக்கு, அதை கிளியர் பண்ண முடியல.
ம்.
லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ ரிவர்ஸ்ல வந்து எந்த ஒரு பதிலும் வரல. பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பொண்ணு பேசியாச்சு, மனமேடை வரையும் வரல. வேலையில இருக்கிறவர்களுக்கு பாஸ்னால பிரச்சனை, இந்த ஆளு நம்ம மேல நல்ல மனநிலையில இருக்கிறாரா கெட்ட மனநிலையில இருக்கிறாரான்னு பிரச்சனை. வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள்னால எந்த விதமான புரிதலும் இல்லை. நான் வேற சேலஞ்ச் பண்ணிட்டு சாதிப்பேன்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டு இப்போதைக்கு பார்த்தோம்னா இருக்கிறத காப்பாற்றுவோமா காப்பாற்ற மாட்டோமா அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சனை. உங்க கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாத பிரச்சனை. பன்னெண்டுல இருக்கிற சனி தூங்க கூட முடியலையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழுத்தம்.
இந்த இடத்த குரு பார்க்கிறது. வக்ரம் பெற்றாலும் அவருடைய பார்வை பலன் வந்து மேஷராசிக்கு நன்மையான பலன்களை கொடுக்கும்.
சரி.
அப்போ அதுல ஒரு பெரிய ஒரு விமோச்சனம் இவர்களுக்கு கிடைக்குது. அப்ப அந்த குரு பகவானுடைய அந்த அமைப்பு திரும்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்று வரையும் அந்த கடகத்திலேயே இருக்கிறார். அப்ப இந்த நாட்கள், அதாவது உங்களுக்கு அக்டோபர் பத்தொன்பதுல இருந்து நவம்பர் மாதம் பதினொன்னாம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த நாட்களை ரொம்ப நாள் நீங்க பெண்டிங்கா போட்டிருப்பீங்க பாருங்க.
சரி.
ஒரு விஷயம் நடக்கல, அந்த சுபகாரியங்களை செய்ய வேண்டுங்கிற ஆர்வம்லாம் இருந்துச்சு பாருங்க. கல்யாணம் பண்ணணும், குழந்தை பேருக்கான சில முயற்சிகளை எடுக்கணும், வெளிநாடு போகணும், அல்லது அங்கேயே ஏதாவது ஒரு வேலையை டக்குன்னு இடம் மாறுதல் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
இந்த கேப்ல இது இப்போ ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா சில முடிவுகள்லாம் வந்து ரொம்ப நாள் தாமதிக்காம அந்த கேப் கிடைக்கும் போதே எடுத்துட்டோம்னா ஹிட்டு. இப்போ ஒரு மேசராசிக்காரர் ஒரு வேலையை மாற்றம் பண்ணணும், எனக்கு ரொம்ப நாள் பெண்டிங்கில் ஒரு பணம் வர வேண்டியிருக்கு, இந்த டைம்ல போய் நான் கேட்கலாமா? அக்டோபர் பத்தொன்பதுலேருந்து மீண்டும் சொல்றேன், நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி வரை கேட்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக கேட்கலாம்.
கேட்கலாம்.
ஒரு வீடு விஷயம் பாதியில் நின்றுகிட்டு இருக்கு, ஒரு லேண்டு விஷயம் பாதியில் நின்றுட்டு இருக்கு, ஆரோக்கியத்தில் எனக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா, ஒரு நோய்க்கு நான் நிவர்த்தி பார்ப்பேனா, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நாள் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு விஷயம் எனக்காக நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதுக்கான முயற்சிகளை எடுக்கிறதுக்கு ஆளே இல்லாமல் இருந்துச்சு, இப்போ அதற்கான ஆதரவு கரம் நீட்டுவார்கள். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு அந்த ஒரு பிளெஸிங்காக உட்கார்ந்துட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவானுடைய தடைகள் எல்லாம் குரு நிவர்த்தி பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த நேரத்தில் ஆதரவு கரம்.
ஓ ம்
உங்க எதிரிகள் கூட என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா சொல்லுவாங்க, ரொம்ப சிம்பிளா சொல்லுவாங்க, உங்களுக்கு Whatsappல பிளாக் பண்ணவங்க கூட அன்பிளாக்கா பண்ணிட்டு திரும்ப உள்ள வந்து ஹாய்னு மெசேஜ் அனுப்புவாங்களாம்.
ஓ ஓ
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு யாரெல்லாம் விட்டு போனாங்களோ அதை போன சனியை வெளி திரும்ப வருதுன்னு நினைச்சு கவலைப்படுறதா இல்லை நல்லது பண்றதுக்கு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு பார்த்தா குரு வர்றதுனால நல்லது பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது. அப்போ குரு பார்க்கறதுனால இந்த சுப விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்குது. அதை மட்டுமா குரு பார்க்கிறார்? தன்னுடைய பார்வை பலனால கடகத்துல உட்கார்ந்துருக்கும் போது உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்த்து அவமானங்கள், கஷ்டங்கள், ரொம்ப நாளா மனசுக்குள்ளேயே வச்சிருந்த ஆதங்கம், ஒரு மாதிரி மன கஷ்டம், இதெல்லாத்துக்கும் ஒரு தீர்வை வந்து குரு கொடுத்துறார்.
ம் ம்
அப்போ இதெல்லாம் கூட உங்களுக்கு குரு கொடுத்துறார். ஆனால் நம்ம சொல்ற மாதிரி கொஞ்ச நாள் தானே அந்த இடத்துல இருக்குது. ஏன்னா நவம்பர் மாசத்துல பதினொன்னாம் தேதி அந்த குரு பகவான் வந்து வக்ரத்திலேயே இருந்துகிட்டே மீண்டும் வந்து மிதுனத்திற்கு வர்றார்.
ம்
அப்ப அந்த குரு பகவான் மிதுனத்துக்கு வரும்போது மீண்டும் எங்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடமா போயிருச்சே, அப்ப சனீஸ்வரனை குரு பார்க்கலையே, கவலை வேண்டாம், ராகுவை குரு பார்க்கிறார்.
ஓ
திரும்ப ராகு பதினொன்னுல இருந்து கேப் கிடைக்கும் போது எப்படா ஆப்படிக்கலான்னு ஒரு நாலு மாசம் பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல மிதுனத்துல உட்கார்ந்துருக்கிற குரு அந்த பதினோராம் இடத்துல கும்பத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய ராகுவை பார்த்து இந்த நேரத்துல நீங்க ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க பாருங்க, அந்த டுவெண்ட்டி டேஸ் உச்சமான அந்த காலங்களில் ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க இல்லையா, அந்த நேரம் நீங்க சில விஷயங்களை செஞ்சிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவீங்க.
சரி. ம்
அந்த இடத்துல ராகுவை குரு பார்த்து சரி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உங்களை வந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு அந்த இடத்துல எடுத்துட்டு வரோம். இதுல ஒரு குழப்பம் என்ன வரும்னா, அந்த அஞ்சாம் இடத்துல வந்து ராசிக்கு அஞ்சுல சிம்மத்துல சூரியன் வீட்டுல கேது உட்காந்துருப்பாரு.
ம்
அந்த ஏன்னு சொன்னா இப்ப நான் குரு பயிற்சியை சொல்லும் போதே சனி ராகு கேதுவை இணைத்து ஏன் சொல்றேன் அப்படின்னா, குரு ஒன்னை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா இதை பெறுவதற்கு உங்க ஜாதகத்துல சில அமைப்புகள் இருக்கணும்.
ஓ
அதை இந்த பாவ கிரகங்கள் தடுத்துடக்கூடாது, கெடுத்துடக்கூடாது, அதுக்காக சொல்றோம். அப்போ அந்த சிம்மத்துல கேது இருக்கும்போது இந்த குழந்தை பாக்கிய விஷயங்கள் மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாவது மாதம் பதினொன்றாம் தேதி வரை, ஆங்கிலத்திற்கு மார்ச் பதினொன்று வரை கொஞ்சம் பிரேக்காக இருக்கும். அந்த வக்ரத்திலேயே அந்த குரு இருக்கிறதுனால திரும்ப தலைவர் அப்படியே ரெண்டு மாதம் கழிச்சு கடகத்துக்கு உச்சமாயிடுவார். அப்போ விடுதலை விடுதலை விடுதலைங்கிற மாதிரி மேசராசிக்கு ரொம்ப சந்தோஷமான காலம், பொன்னான காலம், எதிர்ப்புகள் எல்லாம் விலகக்கூடிய காலம். இதற்கு ஒரு நல்ல வழிபாடுகள், நல்ல தான தர்மங்கள்லாம் இவங்க செய்யும்போது பெரிய ஒரு அந்த டுவெண்ட்டி டேஸுங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இருபத்தி ரெண்டு நாள் இருக்கும்.
ம் ம்
நீங்கள் ஒரு இருபது நாள் கணக்கு வச்சுக்கோங்க, அதுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு முடிவுகள் எல்லாம் ரொம்ப சிறப்பானதாக நீங்கள் எடுத்த, நானும் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேனே, நான் வந்து இப்படி ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக கால்குலேட் பண்ணி எடுத்துட்டேனே அப்படின்னு நீங்களே உங்களை சந்தோஷப்பட்டுக்கிற அளவுக்கு குரு வந்து உங்களுடைய அறிவையும் உங்களுடைய அனுகூலத்தையும், ஏன்னா பாக்யாதிபதிங்கிறதுனால நீங்கள் செய்த புண்ணியத்தையும் தான தர்மத்தையும் அப்படியே கொண்டுட்டு வந்து அதற்கான ஆள் அம்பு சூழ்நிலை அத்துணையும் குரு மேசராசிக்காரர்களுக்கு அமைத்து கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த பயிற்சியினுடைய ஒரு உன்னத பலன்.
சரி. ம் ம் ம்
ஒரு வருஷம் இருந்து போக வேண்டிய கிரகம் ரொம்ப வேகமாக போகுதுன்னா அதுக்கு பேர் அதிசாரம்னு எடுத்துக்கிறோம்.
சரி.
அதுக்கப்புறம் வந்து ஒரு கிரகம் வந்து கொடுக்கக்கூடிய பலனுக்கு எதிர் துருவமான பலன்களை கொடுக்குது, அல்லது அந்த கிரகம் பின்னோக்கி இருக்கு, பின்னோக்கி தெரியுது நம்ம கண்ணுக்கு, இது வக்ரம்னு சொல்றோம்.
ம் வக்ரம். ம்
அவ்வளோதான் விஷயம் சிம்பிளாக சொல்ல போனால். அப்போ இந்த குருவனால உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும், அதெல்லாம் கொஞ்சம் தாமதப்படலாம் அப்படின்னாலும் நான் சொன்னேன், குரு வந்து ஒரு சுபர், உங்களுக்கு மேசராசிக்கு பாக்கியாதிபதி, எந்த நிலையில இருந்தாலும் உங்களை எந்த வீடையாவது பார்த்து காப்பாற்றி விட்டுருவாரு, அதனால கவலைப்பட வேண்டியதில்லை. மூணாம் இடங்கிறது முயற்சி, மூன்றாம் இடங்கிறது சகோதர பாவம், மூன்றாம் இடங்கிறது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வெற்றியை பெறுவதற்காக முயற்சிக்கக்கூடிய எல்லா காரியங்களும். எதிர்பார்ப்பை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ஏமாற்றங்கள் இல்லாமல் இருக்கும். மேசராசிக்கு நடக்கிறது நடக்கட்டும்டா, சனியவே நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டோம், குரு பகவான் எங்க பாக்கியாதிபதி என்ன கெடுத்துட போறாரு, நல்லதை தான் பண்ணுவார் அப்படிங்கிற மனதிடம் வேணும்.
ம்
அப்போ இந்த காலகட்டங்களில் இவங்க நிறைய வழிபாடுகளை செய்தால் ரொம்ப அந்த லக்கு வந்து இன்னும் கொஞ்சம் என்ன செய்யும்னா ஒரு யோகமாக மாறும்.
ம் மாறும்.
பொதுவாக வந்து நம்ம என்ன சொல்லுவோம், குருவுக்கு வந்து தட்சிணாமூர்த்தி, குரு பகவான் அப்படின்லாம் சொல்லுவோம். இந்த வருஷம் கொஞ்சம் சூட்சமமாக என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அதாவது மிதுனத்தில் இருக்கிறாரு, மிதுனத்தில் வந்து உங்களுக்கு வக்ரத்திலே இருக்க போறாரு, ரொம்ப நாள் இருக்கிறாரு, ஒரு தொண்ணூறு நாள் இருப்பார்.
ம் ம்
கடகத்துக்கு போய் நீர் ராசிக்கு போயிட்டாலும் திரும்ப மிதுனத்துக்கு வந்துடுவார். அப்போ கடகத்துக்கு நீர் ராசியில் இருக்கக்கூடிய அந்த இருபத்தி ரெண்டு நாட்கள் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது தீர்த்தம் இருக்கும்ல, கோவில் தீர்த்தம் இருக்கும். அதாவது வந்து நீங்கள் இப்போ ஒரு சென்னையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கடலில் போய் அந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து சூரிய உதயத்தை பார்த்துட்டு வரலாம்.
ம் சரி.
ராமேஸ்வரத்தில் இருக்கீங்கன்னா கடலில், எந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கீங்களோ அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தீர்த்தத்தில் போய் குளித்துட்டு, கோயிலில் வந்து கோமுக தீர்த்தம்னு வரும், சாமிக்கு அபிஷேகம் பண்ணின தீர்த்தம்னு வரும்.
ம்
அந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வைத்து நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கும் போது அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல சக்தி. நான் சுவாமி மேலே அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த தீர்த்தம் வருவது தான் கோமுக தீர்த்தம்னு சொல்கிறோம்.
ம் ம் ஓ
அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து நீங்கள் வீட்டில் வைக்கும்போது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக ஒரு நல்ல ஒரு எனர்ஜியை அந்த இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். உடனே நம்ம எந்த சுவாமிகிட்ட வேணாலும் போகலாம், எந்த சுவாமிகிட்ட வேணாலும் போகலாம்.
வேணாலும்
அதில் புதன் என்பது மகாவிஷ்ணுவை குறிப்பதனால கடகத்துக்கு போன குரு மீண்டும் வந்து மிதுனத்திலேயே உங்களுக்கு பகை வீட்டிலேயே வக்ரத்தில் சஞ்சரிப்பதனால மகாவிஷ்ணுவை வியாழக்கிழமைகளிலே நீங்கள் வழிபாடு செய்து வரும்போது துளசி சாற்றி துளசி கொடுத்து அந்த பெருமாளையும் தாயாரையும் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்து வரும்போது மேஷராசிக்காரர்களுக்கு அந்த வக்ர காலம் என்பது பொன்னான காலமாக அமையும். நிறையா பொண்ணு பொருள் ஆபரணம் எல்லாம் சேரும். அதே நேரத்தில் நான் புலிப்பாணியா சொன்ன மாதிரி நாலதினிலே குருவும் ஏற, நாலாம் இடத்துல குரு ஏற, மண்ணாலும் பொன்னாலும் பெண்ணாலும் வேதை மெத்தன்னு சொல்றாங்க. மண்ணு வாங்கும் போதும் சரி, பொண்ணை கொண்டு போகும்போதும் சரி, பெண்ணை பார்க்கும் போதும் சரி, பெண்ணை வீட்டுக்கு வர வைக்கும் போதும் சரி, பெண்ணிட்ட பழகும் போதும் சரி, பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட பழகும் போதும் சரி, கொஞ்சம் அந்த வக்ர காலங்களில் நல்லவர்களா என்பதை பார்த்து தேர்வு பண்ணி பழகணும். என் நகையை கழட்டி கொடுத்தேன், நகையை அவங்க பேரில் அடமானம் வச்சேன், இந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. உங்கள் பொருளை வந்து உங்கள் நீங்களே பத்திரமா பார்த்துக்கணும். கூட இருக்கிறவங்களால சில பிரச்சனைகள்லாம் வரலாம். அந்த வக்ர காலங்களில் நீங்கள் வந்து எச்சரிக்கையோடு இருந்தால் மேசராசி சாதிப்பது என்பது உறுதி, யோகம் பெறுவது என்பது உறுதி.
சரி, இந்த குரு பெயர்ச்சியில குறிப்பா இந்த வக்ர காலத்துல வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம கவனமா இருக்கணும்ன்றத சொன்னீங்க. அதே மாதிரி பயப்பட வேணாம், அதுக்கு ஈக்குவலண்டா நீங்க வந்து பரிகாரம் சொல்லியிருக்கீங்க. ஏற்கனவே மேஷராசினியர்கள்லாம் வந்து குறிப்பா பெரும்பாலான மேஷராசினியர்கள்லாம் கோவில் குளமா இருப்பாங்க. இன்னும் தீர்த்தத்தை வீட்டுல எடுத்துட்டு வந்து வச்சுட்டு கண்டிப்பா நமக்காக வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுவாங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.